guru Brahma guru Vishnu guru தேவோ மகேஸ்வரக guru சாட்சாத் பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீல ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இன்றைய பதிவில் நாம் வந்து எண் கணித சாஸ்திரம் நியூமராலஜி இதில் ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் பிறந்த அன்பர்களின் பலன்களை தான் இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். ஒன்றின் கீழ் வருகின்ற, அதாவது கூட்டுத்தொகை இரண்டு எண்களை கூட்டினாலும் ஒன்று அப்படிங்கிற ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். அந்த அமைப்பில் இருக்கின்ற இந்த எண்கள், இந்த எண்கள் அப்படிங்கிறது சூரிய பகவானின் ஆதிக்கமும் ஆளுமையும் நிறைந்த எண்களாக திகழ்கின்றது. ஆக இந்த தேதிகளில் பிறந்த அன்பர்கள் சூரிய பகவானின் ஆதிக்கமும் ஆளுமையும் நிறைந்த அன்பர்கள் என்று சொல்ல வேண்டும். இந்த ஒன்று பத்து பத்தொன்பது ஆகிய இந்த மூன்று தேதிகளில் பிறந்த அன்பர்களை பொறுத்தவரையிலும் சூரிய பகவானின் இந்த ஆளுமை அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. இவங்க இந்த மூணு பேருக்குமே வந்து ஓரளவுக்கு வந்து கம்பேரிசன் பண்ணும்போது பெரிய வித்தியாசங்கள் எதுவும் அந்த அளவுக்கு வந்து தெரியறதில்ல. ஆனால் இந்த இருபத்தி எட்டாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு மட்டும் சூரிய பகவானின் ஆளுமை அப்படிங்கிறது அது முழுமையாக கிடைக்கப்பெறவில்லை அப்படின்னு தான் சொல்ல தோணுது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டாக்கா, ஒரு ராசி கட்டத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, உதாரணமாக வந்து மேஷ ராசியை எடுத்துங்க. அந்த மேஷ ராசியின் கடைசி நட்சத்திரமாக வருவது பார்த்தோம் அப்படின்னாக்கா சூரிய பகவானுடைய நட்சத்திரம் வரும். அந்த சூரிய பகவானுடைய அந்த நட்சத்திரம் மேஷத்துலேயும் இருக்கும், ரிஷபத்துலேயும் இருக்கும். ஆக அந்த ஒரு ராசியின் கடைசி நட்சத்திரம் அப்படின்றது இரண்டு ராசிகளில் இரண்டு அதிபதிகளின் குணாதிசயங்களை பெறுகின்றது. அதே போல் இந்த எண்களிலும் அதே ஒரு தன்மையை காண முடிகின்றது. அதற்கு உதாரணமாக இந்த ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் கடைசி தேதியான எண்களான இருபத்தி எட்டாம் தேதியில் பிறந்தவர்களை எடுத்து நாம் சிந்திக்கின்ற பொழுது இது வந்து கலப்பு பலனை கொடுக்கின்றது. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இரண்டு என்பது சந்திர பகவானுடைய ஆளுமையாகவும், எட்டு அப்படிங்கிறது சனீஸ்வர பகவானின் ஆளுமையாகவும் கூட்டு கலவையில் இது வந்து சேர்ந்து விடுகிறது. ஆனால் இரண்டையும் எட்டையும் கூட்டினாக்கா நம்மளுக்கு ஒன்று அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுக்கு ரிசல்ட் கொடுக்குது. அப்படின்னாலும் இதன் பின்னணியில் பார்த்தோம் அப்படின்னாக்கா மேற்சொன்ன அந்த நிலைப்பாடுகள் உள்ளதை நீங்கள் உணரலாம். ஆக இந்த ஒன்றாம் எண் கீழ் பிறந்த அன்பர்களில் இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவர்களுக்கு மட்டும் சற்று குறைவாக சூரிய பகவானின் ஆளுமை இருப்பதை ஆய்வுகளில் காண முடிகிறது அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. இப்போது இந்த தேதிகளில் பிறந்தவர்களின் பொது பலன்களை பார்ப்போம். பொதுவாக வந்து இந்த தேதிகளில் பிறந்தவர்கள் நட்புக்கு அதீத முக்கியத்துவம் கொடுப்பவர்களாக இருக்கின்றார்கள். அந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக இவங்க எவ்வளவு வேணாலும் இறங்கிறதுக்கும் சரி, அடித்து நொறுக்கிறதுக்கும் சரி, எல் எதை வேணாலும் இழக்கிறாங்க, எதை வேணாலும் கொடுக்குறாங்க அப்படிங்கிற லெவலில் இவங்க வந்து அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறாங்க. ஆக நண்பர்களுக்கு அதீத முக்கியத்துவம் கொடுக்கும் நண்பர்களாக இந்த ஒன்று பத்து பத்தொம்போது இருபத்தெட்டு தேதிகளில் பிறந்த அன்பர்கள் இருக்கின்றார்கள். இவங்களுடைய உடல் அமைப்புன்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா ரொம்ப தொப்பையும் இருக்காது, ரொம்ப முருங்கக்காய் மாதிரி அப்படின்னு சொல்லுவோம்ல, ட்ரம்ஸ்டிக், அது போன்ற அமைப்பும் இருக்காது. ஆனால் ஒரு சீரான உடல் அமைப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அத்தகைய ஒரு சீரான உடல் அமைப்பு பெற்ற அன்பர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இவங்களை பொறுத்தவரையிலும் உஷ்ணமான உடம்பாக இவர்களின் உடம்பு இருக்கிறது. அதாவது வந்து சூட்டு உடம்புன்னு சொல்லுவாங்க. அதன் காரணமாக இவங்களுக்கு பொறுத்தவரையிலும் ஜுரம், காய்ச்சல், கண் நோய், தலைவலி, சில நேரங்களில் வந்து இவங்களுக்கு வந்து அந்த டென்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு. அப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா உடல் வெப்பத்தினால் சூட்டினால் ஏற்படக்கூடிய வயிற்று வலி. அதுக்கடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா மூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மலச்சிக்கல் அப்படிங்கிறது இவங்களுக்கு அடிக்கடி வந்து போகும் ஒரு அமைப்பாக இருக்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்குங்க. உணவு வகையில் பொறுத்தவரம் தேவைக்கேற்ப தான் இவங்கெல்லாம் வந்து உணவருந்தும் பழக்கத்தை வச்சுருக்காங்க. எவ்வளோ தான் ஃபுட்டு அது வெரைட்டி வெரைட்டியாக ஒரு ஐம்பது வெரைட்டி வச்சுருந்தாலும் எனக்கு இதுதான் பிடிக்கும் அப்படின்னாக்கா அந்த செலக்டிவாக கொஞ்சம் சாப்பிட்டு அதோடு வந்து அவங்க வந்து அந்த ஃபுட்டு எவ்வளோ இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அதை பற்றி அவங்க வந்து கவலையே படுறதில்ல. அந்த தேவைக்கேற்ப அந்த அளவோடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த அளவோடு சாப்பிட்டு நிறைவோடு வெளியில் வர அன்பர்களாக இந்த சூரிய பகவானின் ஆளுமையில் பிறந்தவர்கள் இருக்கின்றார்கள். தலைமை பொறுப்பு, அரசாங்கம், அரசியல், மருத்துவம், சாஸ்திரம், ஜுவல்லரிஸ், அதாவது பார்த்தோன்னா ஜுவல்ஸ் அப்படின்னு சொன்னோம்னா கோல்டு ஜுவல்லரி, தங்க ஆபரண தொழில், கலைத்துறை, இது போன்ற விஷயங்களில், இது போன்ற ஜாப்ஸில் இவங்களை பொறுத்தவரையிலும் அதீதமாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்டுற பர்சனாக இவங்க வந்து இருக்கிறாங்க. மேக்ஸிமம் வந்து தன்னை வந்து நாலு பேருக்கு தெரிகிற மாதிரி இவங்க இருக்கணும் அப்படிங்கிற நிலையில் இவங்க இருக்கிறாங்க. அந்த மனோநிலை இவங்கக்கிட்ட இயல்பாகவே வந்துடுது. அப்படி இல்லை அப்படின்னாக்கா இவங்களுடைய அந்த பிறப்பு, இவங்களுடைய அந்த விடாமுயற்சி, சுய முயற்சி, அந்த சீரான வளர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம் அப்படின்னு இல்லைங்களா, அது மாதிரி அப்படியே சீராக வளர்ந்து எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லை என்றாலும் கூட இவங்க நாலு பேருக்கு தெரிகிற ஒரு பர்சனாக, ஒரு நாலு பேர் அறிந்த நண்பர்களாக இவங்க வந்து வலம் வருவதை பார்க்க முடிகின்றது. அந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து தங்களை தயார்படுத்தி கொள்ளுகின்றார்கள். புகழ்ச்சியை அதிகமாக விரும்பும் அன்பர்களாக இருக்கின்றார்கள். புகழ்ச்சி அப்படின்னாக்கா காக்கா பிடிக்கணும் அப்படிங்கிறது இல்லை, அந்தளவுக்கு போக தேவையில்ல. நீங்கள் நல்லா செஞ்சீங்க, அதில் வந்து ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும் அப்படிங்கிறதையும் இவங்க வந்து சிந்திக்கிறாங்க. சொன்னது சும்மா அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கிறது இல்லை இவங்க. ஆமாம், நாம் சரியாக செஞ்சுருக்கோம், அதை இவங்க பாராட்டுறாங்க, புகழறாங்க அப்படிங்கிற நிலைப்பாடு இவங்கக்கிட்ட நிறைய உண்டு. அதாவது வந்து ஐஸ் வச்சு ஜால்ரா தட்டி காக்கா பிடிச்சி ஒரு விஷயத்தை சாதித்து கொள்ளலாம் அப்படின்னாக்கா அந்த கேட்டகரியில் இவங்க இல்லை. அதே சமயத்தில் விளையாட்டுகளிலும் இவங்க வந்து மிகுந்த ஆர்வம் உள்ளவராக இருக்கிறார்கள். அதில் வந்து நல்ல ஒரு சாதனையாளர்களாகவும் இவங்க வந்து இருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா இவங்களுடைய அந்த உடற்கட்டமைப்பு தான். விளையாட்டு ஸ்போர்ட்ஸை பொறுத்தவரையிலும் தொப்பை விழக்கூடாது மெயினாக. அந்த அளவுக்கு வந்து வெயிட் போடக்கூடாது. உடம்பு வெயிட் போட்டுடுச்சு அப்படின்னாக்கா அது வந்து ஸ்போர்ட்ஸுக்கு ஃபிட் ஆகிறதில்ல, அன்ஃபிட் மாதிரி ஆகி போகுது. ஆனால் இந்த தேதிகளில் பிறந்த அன்பர்கள் சூரிய பகவானின் ஆளுமையில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த வெயிட் போடாமல் அந்த சீரான உடம்போட அந்த பாடியெல்லாம் பார்த்தோம்னா கூட தொல தொலன்னுலாம் இருக்காது. அப்படி ஒரு ஃபிட்னஸோட ஓரளவுக்கு வந்து பார்த்தா ஒரு பளிச்சுன்னு அந்த கேம்ஸ் ஸ்போர்ட்ஸுக்கு தகுந்த உடற்கட்டு இவங்ககிட்ட எப்பயுமே இருக்கும். சுய முயற்சி உடையவர்களாக இவர்கள் வந்து இருக்கின்றார்கள். அந்த சுய முயற்சியும் விடாத ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து செய்துக்கிட்டே இருப்பாங்க. இத்தனை மணிக்கு அப்படின்னாக்கா அந்த டைம் பங்க்சுவாலிட்டி, காலையில் ஆறு மணிக்கு சூரிய பகவான் எப்படி வெளியில் வந்து எல்லாரையும் பார்த்துடுறாரோ அதே போல் தான் இவங்களும் அந்த ஒரு டைம் ஃபங்க்வால் அந்த அந்த டைம் கீப்பிங் சொல்லுவோம் இல்லைங்களா, ஃபங்க்சுவாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம் இதை. அதை வந்து இவங்கள மாதிரி கடைபிடிக்கிறவங்க யாரும் இல்லை. காலையில் அந்த ஒரு எட்டு மணி டிஃபன் சாப்பிட்ணுன்னா அந்த எட்டு மணி டிஃபன் சாப்பிட்ருவாங்க. நைட்டு ஒரு ஒம்பது மணி வரலும் தான் முழிச்சிட்ருப்போம். அதுக்கு மேலே வந்து நான் வந்து படுக்க போயிடுவேன் அப்படின்னாக்கா அதை வந்து மிகச்சீராக சிறப்பாக பின்பற்றுபவர்களாக இந்த அன்பர்கள் இருக்கிறார்கள். இது வந்து இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கின்றது. இவங்களுடைய மைனஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா இவங்களுடைய முன் கோபமும் அந்த அதிகாரத்தன்மையோடையே இவங்க வந்து பேசுவாங்க. அந்த ஒரு குரலில் கூட வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு மென்மை இருப்பதில்லை. ஒரு அரவணைப்பான பேச்சு, அன்பான பேச்சு கொஞ்சம் இவங்கக்கிட்ட வந்து குறைவாக இருக்குது. இதை வந்து செவ்வாய் பகவானோட கம்பேர் பண்ண முடியாட்டிலும் இவங்கக்கிட்டேயும் அந்த ஒரு தன்மை இருப்பதை காண முடிகிறது. இந்த இரண்டு விஷயங்கள் மட்டுமே வந்து இவங்கக்கிட்ட வந்து ஒரு மைனஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இவங்களை பொறுத்தவரையிலும் தான தர்மம் செய்வதாகட்டும், தன்னலம் பாராமல் சேவை செய்வதாகட்டும், இவங்களுக்கு நிகர் இவங்க தான். எந்த ஒரு பிரதிபலனும் பெரிய அளவில் வந்து எதிர்பார்க்கறதில்ல. யாராச்சும் வந்து ஒரு பொருள் வேணும் அல்லது இவங்கக்கிட்ட ஒரு பொருள் இருக்குதுன்னு தெரிஞ்சு கேட்டுட்டாங்க அப்படின்னாக்கா இவங்க வந்து இல்லைன்னே இவங்க வந்து சொல்கிறதில்ல. தாராளமாக எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உதவி செய்யும் குணம் அல்லது தன்னிடம் இருப்பதை பிறருக்கு கொடுக்கும் அந்த ஒரு மனோநிலை, இதெல்லாம் வந்து இவங்ககிட்ட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கின்றது. அது எல்லோருக்கும் வரத்தில்லை இல்லைங்களா? இந்த அமைப்பு, இந்த மனது எல்லோருக்கும் அது வந்து கிடைக்கிறதில்ல. இவங்களுக்கு அது வந்து சிறப்பாக வந்து கிடைக்கிது. இயல்பாகவே இருக்குது இவங்ககிட்ட. அதை நம்ம கூர்ந்து கவனித்தோம் அப்படின்னாக்கா நம்மளும் வந்து அதை வந்து உணரலாம்.
எங்கேயும் முதன்மை, எதிலும் முதன்மை. அதாவது நீங்கள் எண்களில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா ஒன்று அப்படிங்கிறது, அதாவது வந்து ஒன்றாம் எண் அப்படிங்கிறது அதன் கீழ் வருகின்ற அதன் ஒத்த எண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய பத்து, பத்தொம்போது, இருபத்தெட்டு இது எல்லாமே வந்து சூரிய பகவானுக்கு தான் கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து எண்களின் முதல் ஆரம்பம், ஃபஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். அதே போல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா கிழமைகளில் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாக்கா முதல்ல வர கிழமை அப்படின்னு கேட்டோம் அப்படின்னாக்கா ஞாயிற்றுக்கிழமை தான். கிரகங்களில் முதன்மையான கிரகம், தலைமை கிரகம் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா சூரிய பகவான் தான். இந்த தன்மைகள் அனைத்துமே, அதாவது வந்து எங்கும் முதன்மை, எதிலும் முதன்மை, எங் ஒரு தலைமை அப்படிங்கிறது, தலைமை பொறுப்பு, முதன்மை அப்படிங்கிறது இதெல்லாமே பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம இந்த சூரிய பகவானின் ஆளுமையில் பிறந்த இவர்களுக்கு அதீதமாக கிடைக்கின்றது. அந்த அமைப்பு மற்ற எண்களை காட்டிலும் மற்ற நிலைகளை காட்டிலும் இவங்களுக்கு வந்து பர்சன்டேஜ் ரீசி ரீதியாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இவங்களுக்கு வந்து ஒரு அபவ் செவன்ட்டி ஃபைவ் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து இவங்கக்கிட்ட வந்து அந்த ஒரு மகத்துவம் இருக்கின்றது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா இவங்களுடைய சுய முயற்சி. அதாவது வந்து சூரிய பகவானை பொறுத்தவரையிலும் சுய ஒளி உள்ள கோள், ம இவர் தான் வந்து மற்றவங்களுக்கு ஒளியை கொடுக்குறாரு. அதே போல் இவங்களை பொறுத்தவரையிலும் இவங்களா வெளியில் வந்து இவங்களா முன்னேறி இவங்களா தங்களை எல்லோரிடத்திலும் இப்படி ஒரு ஆற்றல் எங்களிடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுடைய ஆற்றலை மற்றவர்களிடத்தில் வெளிப்படுத்தி அதை வந்து பார்த்து பூரிப்படைந்து தன்னிடம் இருப்பதை மற்றவர்களுக்கும் கொடுத்து உதவுகிறார்கள் அப்படிங்கிறது இந்த தேதியில் பிறந்த அன்பர்களின் ஒரு சிறப்பு தன்மையாக இருக்கின்றது. இப்போது நாம் சொல்லப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா குறைகளையே எதுவுமே வந்து இங்கே வந்து சுட்டி காட்டலை. மைனஸ் பாயிண்ட் எதையுமே வந்து இந்த பதிவில் வந்து பதிவு செய்யலை. இது எல்லாம் அப்படியே வந்து இந்த எண்களில் பிறந்தவர்களுக்கு பொருந்தணும், பொருந்தி வரணும் அப்படின்னாக்கா உங்கள் ஜாதகத்தை எடுத்துங்க. உங்கள் பர்த் சார்ட்டில் சூரிய பகவான் அப்படிங்கிற அந்த கிரகமானது ஒன்று, நாலு, ஏழு, பத்து அப்படிங்கிற கேந்திரங்களிலோ, ஆட்சி உச்சம் என்ற நிலைகளிலோ, அல்லது மூல திரிகோண ராசிகள் என்று அழைக்கப்படுகின்ற ஐந்து ஒன்பதுகளிலோ, மூன்றாம் இடத்திலோ, ஆறாம் இடத்திலோ இது போன்ற இடங்களில் இருந்துடணும். அப்படி இருந்துட்டார் அப்படின்னாக்கா நாம் சொன்ன பலன்களில் மேக்சிமம் ஒரு செவன்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு ஒத்து வந்துடும். அவ்வாறு இல்லாமல் எட்டாம் இடத்துல இருந்து இருப்பது, பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பது, நீச்சமாவது, பகை கிரகங்களோடு சேர்ந்து பலவீனப்படுவது, குறிப்பாக வந்து ராகு பகவானோடு சேர்ந்து சங்கடப்படுவது, கிரக கிரகண தோஷம் அடைவது போன்ற நிலைகளில் இருந்துச்சு அப்படின்னாக்கா மேலே சொல்லப்பட்ட பலன்களில் எந்த ஒரு பலனையும் வந்து நீங்கள் வந்து சிந்திக்க முடியாது. அது கேட்டுட்டு எனக்கு இல்லையே அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு மனோநிலையை தான் நீங்கள் வந்து அடைய வேண்டியது இருக்கும். ஆக இந்த எண் கணித சாஸ்திரத்திற்கும் ஜோதிடத்திற்கும் ரொம்ப சம்பந்தம் உண்டுங்க. அதனால் வந்து மேற்சொன்ன மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா சூப்பர். அப்படி இல்லைன்னாலும் ரொம்ப ஃபீல் பண்ணிக்காதீங்க. சூரிய பகவானை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. உங்களாலும் சூரிய பகவானின் ஆளுமையை பெற்று நல்ல நிலையில் வர முடியும் என்று சொல்லி ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும் ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றிகள், வணக்கம்.